அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய விருச்சிகம் ராசிக்காரங்க உறுதி நிறைந்தவங்களா இருக்காங்க. ஒரு முடிவை எடுத்துட்டா அந்த முடிவிலிருந்து இவங்க பின்வாங்க மாட்டாங்க. உண்மையான அன்புக்கு சொந்தக்காரங்களா இவங்க இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நேர்மையான எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்களா இவங்க இருக்காங்க. இவங்க ஒரு முடிவு எடுக்கும்போது இரண்டு டைம் யோசிச்சுதாங்க முடிவெடுப்பாங்க. இந்த முடிவெடுக்கிறதுனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமான்னு யோசிச்சு பார்த்து தாங்க இவங்க முடிவெடுப்பாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட விருச்சிகம் ராசிக்கார உள்ளங்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தாங்கிக்கிட்டு உயிரோடு வாழ்றதே பெரிய அதிசயம். நாங்கள் எப்படிம்மா சந்தோஷமா நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க விருச்சிகம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. ஆமாங்க, இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரகாசம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாமே காணாம போக போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாரும் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற வேலையெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க.
விருச்சிகம் ராசியில இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, முப்பது வயசு ஆயிருச்சு, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே, என் வாழ்க்கை இப்படியே தனிமையிலேயே போயிருமா அப்படிங்கிற குழப்பம் எல்லாரும் மனசுலயும் இருக்குங்க. நிச்சயமா உங்களுக்கு திருமணம் நடக்குங்க. திருமணம் ஆயிருச்சுங்க, குழந்தை பாக்கியம் இல்ல, நாலஞ்சு வருஷம் ஆச்சு, பண்ணாத பரிகாரம் இல்ல, போகாத கோயில் இல்ல, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கவலைப்படுற விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுடைய தேவைகளையும் உங்கள் குடும்பத்தின் தேவைகளையும் நீங்க பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க. உங்களுடைய மாணவர்களின் கல்வியில இருந்த கவலையெல்லாம் குறைய போகுதுங்க. உங்களுடைய குழந்தைங்க கல்வியில நல்ல மதிப்பெண் பெற போறாங்க.
பன்னெண்டு ராசிகள்ல விருச்சிகம் ராசி கொஞ்சம் வித்தியாசமான ராசிங்க. அதில் பிறந்தவங்களோட குணமும் கொஞ்சம் வித்தியாசமா தாங்க இருக்கும். விருச்சிகம் ராசியோட அதிபதி முருகனோட அவதாரமா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுங்க. விசாகம் நான்காம் பாதங்க. அனுஷம் கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க விருச்சிகம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மீனம், கடகம், கன்னி, மகரம் இவங்க எல்லாரும் நட்பா இருக்காங்க. அதே நேரத்துல பகையா இருக்கக்கூடிய ராசிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கும்பம் ராசி, மிதுனம் ராசி, சிம்மம் ராசி இவங்க கிட்ட எல்லாம் விருச்சிகம் ராசிக்காரங்களே கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. பொறுப்பா இருங்க, நிதானமா இருங்க, கோபப்படாதீங்க. கோபப்படாம இருந்தாவே போதும், உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் இருக்காதுங்க. விருச்சிகம் ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில படிப்படியா முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா பிடிக்காதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய தந்திரத்தாலையும் அழகான பேச்சாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடைவாங்க. இவங்களுடைய அழகிய பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்க பேச்சுல திறமை இருக்குதுங்க. தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்களா இருக்காங்க. கடின உழைப்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க ஆன்மீக சக்தி கொண்டவங்க, மற்றவர்களுக்காக வாழ்பவங்க. இவங்க தைரியம், அமைதி, பழி மறக்காத தன்மை உடையவங்க. யாராவது இவங்களை புண்படுத்தினா மன்னித்து விடுவாங்க, ஆனால் மறக்க மாட்டாங்க. இவங்க வேலையில் மூழ்கி தங்கள் கஷ்டங்களை மறக்கக்கூடியவங்க. பழிவாங்க நினைத்தால் இவங்களின் வாழ்க்கையை சீர் குலைக்கும் வல்லமை பெற்றவங்க. இவங்க யாருடைய ஆதரவையும் எதிர்பார்க்க மாட்டாங்க, ஆனால் மற்றவர்களுக்கு ஆதரவு கொடுக்க தயங்க மாட்டாங்க. இவங்க மனதார நேசிப்பவர்களை கைவிட மாட்டாங்க. விழுந்தாலும் வேகமாக எந்திரிக்கக்கூடிய திறமை உடையவங்க. கடவுளிடம் வழிகாட்டவும் உழைக்க வாய்ப்பு கொடுக்கவும் மட்டுமே இவங்க கேட்பாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரை கிரகங்கள் சாதகமாக இல்லைங்க. ஆனால் இனி கிரகங்கள் சாதகமாக இருக்க போகுது. வருஷம் முழுக்க தடைப்பட்ட தாமதமான கஷ்டமான விஷயங்கள் எல்லாமே சரியாகி சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்க போறீங்க. டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை பட்ட கஷ்டங்கள் படிப்படியாக மறைய போகுது. இது ஒரு மறுபிறவி போல இருக்கும். விருச்சிகம் ராசிக்கு குரு உச்சம் பெற்றிருக்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பார். தொட்டதெல்லாமே தொடங்குங்க. தொழிலில் முன்னேற்றம், பதவியை நோக்கி பயணம், வெற்றி கனியை எட்டி பிடிப்பீங்க. முக்கிய புள்ளிகள் வீட்டுக்கு வந்து வாழ்த்துவாங்க. பொது வாழ்க்கையில புதிய பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வரும். குலதெய்வ வழிபாடும் தசாபுக்திக்கு ஏற்ற தெய்வ வழிபாடும் செய்தால் புதிய முயற்சிகள் அனுகூலம் கிடைக்கும். குரு உங்க ராசியின் மீது முழுமையான பார்வை பதிவதால தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வெற்றி செய்திகள் வீடு தேடி வந்துகிட்டே இருக்கும். சுக்கிரன் உங்க ராசியிலேயே சஞ்சரிப்பதால சுக்கிரமங்கல யோகம் உருவாகி இருக்கு. இது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இதன் மூலம் ஆன்மீக பயணங்கள் போவீங்க. சுபகாரியங்களை சிறப்பாக நடத்தி முடிப்பீங்க. அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டுங்க. செவ்வாய் தனுசு ராசியில் இருப்பதால தனவரவு தாராளமாக வந்து சேரும். சொந்தமாக தொழில் செய்வீங்க, வியாபாரம் செய்வீங்க. அப்படின்னா தொழிலையும் சரி வியாபாரத்திலையும் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும். வாடகை கட்டடத்தில் இருந்த தொழில் சொந்த கட்டடத்துக்கு மாறும். புதன் உங்கள் ராசியில் இருக்கார். பணம் பல வழிகளில் உங்களை வந்து சேரும். மனசில் நினைச்சது மறுகணமே செய்து முடிப்பீங்க. பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதுசாக வண்டி வாகனங்களை வாங்குவீங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களே எல்லாம் வெற்றி பாதையில் அடியெடுத்து வைக்க போறீங்க. உங்களை பற்றி இது நாள் வரை பேசினவங்க எல்லாம் வாயடைச்சு போயிருப்பாங்க. அனைத்து காரியங்களுமே வெற்றி உண்டாகுது. பணவரவு மகிழ்ச்சி தரதா இருக்கும். புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் கூடி வருது. தெய்வ பக்தியும் ஆன்மீகத்துல நாட்டமும் அதிகமாகுது. புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. பெண்களுக்கு பொன்பொருள் சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து நடப்பீங்க.
நண்பர்கள் கிட்ட எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். உத்தியோகத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். சிலருக்கு வேலையில இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். அது உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். தொழில் வியாபாரத்துல விற்பனை அதிகமாகிறது மட்டுமில்லாமல் லாபமும் படிப்படியாக உயர்ந்துகிட்டே போகும். குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கிற மாதிரி இருக்கும். பொறுமையை கடைபிடிவீங்க, அதுவும் சரியாயிடுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கவலை அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையவே கிடையாதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நினைச்சதை சாதிக்கிறதுல வல்லவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் நன்மையான நாட்களாக இருக்க போகுது. எடுத்த வேலைகள் வெற்றியாக போகுது. வருமானம் அதிகமாக போகுது. தொழில் வியாபாரத்துல தடைகள் விலக போகுது. வாடகை இடத்துல தொழில் செஞ்சவங்க சொந்த இடத்துக்கு தொழில மாத்துவீங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்து லாபம் கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதியான நிலை உருவாகுது. கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் தீர்ந்து போகுது. மாணவர்கள் படிப்புல கவனமா இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனுதினமும் வீரபத்திரத்தை வழிபாடு செய்ய வீரபத்திரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில் அனைத்து நன்மைகளும் உண்டாகும். அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. நிதானமாக செயல்பட்டு எடுத்த வேலையில வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு இனி வரக்கூடிய நாள் கவனமாக செயல்பட வேண்டிய நாட்களாக இருக்க போகிறது. வெற்றிகள் உண்டு. பொருளாதார நிலையில் உயர்வு புதுசாய் கிடைக்க போகுதுங்க. இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறுது. சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி குடியேற போறீங்க. பொன் பொருள் சேரும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். தொழிலில் உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் மறையுது. உடல்ல ஏற்பட்ட நோய் நொடிகள் நீங்குது. வம்பு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்குது. பண விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். குறிப்பாக கொடுக்கல் வாங்கல்ல சுத்தமாக யாருக்கும் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது, கவனமாக இருக்கணும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள், கடன் பத்திரங்களை கையெழுத்து போடும்போது ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி படித்து கையெழுத்து போடுறது ரொம்ப அவசியம். விவசாயம், மருத்துவம், ரியல் எஸ்டேட், கெமிக்கல், சமையல், என்ன ஹோட்டல் தொழில் எல்லாம் செய்ய நினைக்கிறீங்களோ எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பார்த்தீங்கன்னா, அனுதினமும் கிருஷ்ணரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், நன்மைகள் நடக்குங்க. அடுத்ததாக நம்முடைய விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. விவேகத்தோடு செயல்பட்டு வேண்டியதை அடையக்கூடிய உங்களுக்கு நிதானமாக செயல்பட்டு வெற்றி கனியை பறிக்க போறீங்க. ராசிக்கு லாபாதிபதியான புதன் ஒரே ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறது பல வகையில கொஞ்சம் செலவு கொண்டு வராரு. உங்களை உயர்த்தி கொள்வதற்காக கொஞ்சம் செல்வ செல்வாக கொண்டு வர போறாருங்க. புதுசாக இடம், வீடு, வண்டி வாகனமெல்லாம் வாங்க போறீங்க. பைனான்ஸ் தொழில் இருக்கிறவங்களுக்கு வசூலில் வேகம் பிடிக்கும். சிலர் வந்து கடன் வாங்கி கொஞ்சம் ஆடம்பரமாக செலவு பண்ண போறீங்க. அதை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. தேவையான செலவு, தேவையில்லாத செலவு என பார்த்துக்கோங்க. அனாவசிய செலவு பண்ணவே கூடாது. அரசு வழி முயற்சிகள் சாதகமாக முடியும். வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல திறமைக்கேற்ற உயர்வு ஏற்படும். உடல் நலத்தில் அக்கறை தேவைங்க. அரசியல்வாதிகளுக்கு யோகமான காலமாக இந்த காலம் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அனுதினமும் நரசிமுறை வழிபாடு செய்ய அனைத்து வேலைகளும் நினைச்சபடியே நிறைவேறுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நீங்கள் நினைச்ச மாதிரி அருமையாக நடக்கும். சிவனே துணை. அனுதினமும் ஓம் நமச்சிவாயா இந்த மந்திரத்தோட தான் உங்களுடைய நாள் தொடங்கணும். சிவபெருமானுக்கு திங்கட்கிழமை விரதம் இருந்து பாலபிஷேகம், நீர நீரெல்லாம் வந்து பண் அபிஷேகம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போயிடும். எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லதுதாங்க நடக்கும். நீங்கள் போக வேண்டிய புண்ணிய ஸ்தலங்கள் திருவண்ணாமலை, அதுக்கப்புறம் காளி கோவில், திருப்பரங்குன்றம் முருகன் கோவில், மகா பிரதோஷ வழிபாடு. பிரதோஷ நாட்கள் நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. கடந்த சில மாதமாக நீங்கள் சுமந்து வந்த சுமை, நீங்கள் கொடுத்த உழைப்பு, நீங்கள் யாருக்கும் சொல்லாமல் அனுபவிச்ச துன்பம், அது எல்லாமே இந்த நாளில் இருந்து முழுசாக வெளியே வரப்போகுது. இது உங்கள் ராசிக்கு வந்து மறுமலர்ச்சியை தரக்கூடிய காலமாக இருக்குது. புதுசாக நீங்கள் பிறந்த நேரம் காலம்னு வச்சுக்கோங்க. சிவபெருமானுடைய ஒளி உங்கள் வாழ்க்கையை புரட்டி எடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. உங்கள் ராசி வந்து விருச்சிகம்தான், பாம்பா கிடையாது. அது வந்து அமைதியாக கிடக்கும். யாராச்சும் தொட்டா அது என்ன பண்ணும்? எலும்பும். சத்தமாக இல்லை, ஆனால் சத்தியா அதே மாதிரி தான். இப்போ நீங்கள் எலும்புற நேரம் வந்துருச்சு. உங்களுடைய அதிர்ஷ்டம் தீபம் இப்போ சுடர்விட்டு எரிய போகுது. உடைய உங்களுடைய முயற்சிகள் அனைத்துக்குமே பலன் கிடைக்குங்க. உங்களுடைய ஆசைகள் அனைத்துக்குமே நிறைவேறுங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேறும். விருச்சிகம் ராசி சிரிச்சா இப்போ வந்து அதிர்ஷ்டத்தோட வெளிச்சம் வரும். ஸோ உங்கள் சிரிப்புக்கு சிவபெருமான் பொறுப்பு. உங்கள் முகத்தில் சிரிப்புக்காக அவர் பொறுப்பேற்றி நிற்கிறார். மனசார சொல்லுங்க. அன்போடையும் ஆசிர்வாதத்தோடையும் உங்கள் வாழ்க்கையில் முழுக்க முழுக்க முன்னேற்றம் பெற போறீங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த நம்பிக்கை வந்து உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க. யாரையும் நம்ப வேண்டாம். உங்களுக்கும் தெய்வத்துக்கும் மட்டும்தான் இந்த நம்பிக்கை பொருந்தும். உங்களை நம்புங்க, தெய்வத்தை நம்புங்க. தெய்வம் உங்களுக்கு நல்லது பண்ணுன்னு நம்புங்க. தெய்வத்துக்கிட்ட மட்டுமே நல்லது கருத்து பார்த்துக்கோங்க. யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க. குறிப்பாக பண விஷயம் உடைய அடுத்த என்ன பண்ண போறீங்க, தொழில் ரகசியம் இது போல எதுவா வேணாலும் இருக்கட்டும். குடும்ப ரகசியத்தை எல்லாம் சத்தியமா சொல்லிடாதீங்க. அது பெரும்பாலும் உங்களுக்கே வேற விதமா திரும்பிடும். அமைதி காத்துக்கோங்க. கோபத்துக்கு அடுத்துள்ள கோப வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கோபத்தை அமைதிப்படுத்திடுங்க. கோவப்படாதீங்க. கோவப்பட்டீங்கன்னா உங்களுக்காக இருக்கக்கூடிய உறவுகளே உங்களுக்கு இல்லாமல் போயிருங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
விருச்சிகம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் அடுக்கடுக்காக நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. இந்த மாதம் புதிய நபர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. பணத்திற்கு இருந்த பிரச்சனை நீங்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்குங்க. அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாதுங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் தடைகள் உண்டாகலாங்க. அதை கண்டு நீங்க பயக்கக்கூடாதுங்க. வீண் அலைச்சலும் பண விரயமும் இருக்கதாங்க செய்யும். நீங்க தைரியமா செயல்படணும். மனசுல வியாபாரம் பற்றிய கவலை ஏற்படும். கவலைப்படாம இருந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். அலுவலக பணிகளை கூடுதல் கவனத்துடன் செய்யறது நல்லது. குடும்பத்துல நிம்மதி குறையும்படியான ஏதாவது சம்பவங்கள் நடக்கலாம். நண்பர்கள் உறவினர்களிடம் கவனமாக பேசி பழகிறது நல்லது. தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன் தீர ஆலோசனை செய்து செய்யறது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் காணாம போக போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க.
அரசியல்வாதிகளுக்கு மந்த நிலை மாறி வேகம் பிடிக்க போகுது. தன லாபம் அதிகரிக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய கடின உழைப்பு தேவைங்க. எல்லோரிடமும் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. விளையாட்டில் ஆர்வம் உண்டாக போகுது. பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்துக்கு உதவுங்க.
விருச்சிகம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம், ஊதா நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள் கிழமை, வெள்ளிக்கிழமைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு எட்டுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு, வடகிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், தாமரை மலருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.
நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.